ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் இங்கிலீஷ் ஃபார் பிகினர்ஸ்க்காக two letter words என்னென்ன இருக்குது, இரண்டு எழுத்து வார்த்தைகள் என்னென்ன இருக்குது, அதில் இப்போ நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறது subject form. சப்ஜெக்டில் two letters word என்னென்ன இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சப்ஜெக்ட் ஃபார்மில் two letter words, அதில் நம்ம என்ன பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு he. He அப்படின்னா அவன் இல்லை அவர். வயசில் பெரியவங்களா இருந்தால் அவர், வயசில் சின்னவங்களா இருந்தால் அவன். இந்த ஹீயை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த he, HE he, ரெண்டு லெட்டர், இது சப்ஜெக்டில் நம்ம பயன்படுத்துகிறோம். எக்ஸாம்பிள் பாருங்க, ஹீ வந்து சிங்குலர், அவன் அவர் அப்படிங்கிற ஒரு சிங்குலர், ஒரு எழுத்து, ஒருமை. இந்த ஒருமைக்கு நம்ம என்ன கொடுக்கணும் வேர்ப் அப்படின்னா இஸ்ஸுங்கிற வேர்பை கொடுக்கணும். இருக்கிறான், இருக்கிறார். He is a doctor, அவர் ஒரு மருத்துவராக இருக்கிறார். இஸ் அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ், is அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ், இப்ப இருக்கார். Is a doctor அப்படின்னா அவர் மருத்துவராக பணி செய்கிறார், அவர் ஒரு மருத்துவர் அப்படின்னு அர்த்தம். Is a teacher அப்படின்னா அவர் ஒரு ஆசிரியர். Is a school பாய் அப்படின்னா அவன் ஒரு பள்ளி மாணவன், இப்ப ஸ்கூல் போயிட்டு இருக்கான், ஸ்கூல் பையன் அப்படின்னு அர்த்தம். அதே வாஸ், WAS was போட்டா அது past tense. He was a soldier, அவர் முன்னா இராணுவத்தில் இருந்தார், இப்போ இல்லை, ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, சர்வீஸ் முடிச்சுட்டு வந்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். He was a player அப்படின்னா அவர் முன்னாடி விளையாட்டு வீரராக இருந்தார். இப்போ ஒரு கிரிக்கெட்லேயோ ஒரு டென்னிஸ்லேயோ ஒரு கபடியிலையோ விளையாட்டில் இருந்துட்டு வெளியில வந்துடுறது. இப்போ சச்சின்லாம் வெளியே வந்துட்டார் இல்லையா, அந்த மாதிரி. He was a பிளேயர்னா முன்னாடி பிளேயராக இருந்தார், இப்போ இல்லை. He was a trainer, அவர் ஒரு பயிற்சியாளராக முன்பு இருந்தார், இப்ப இல்லை. இப்போ வாஸ் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இஸ்ஸுங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், நிகழ்காலம், இப்பவும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதான் ஹீக்கு உண்டான மீனிங். He கூட ஆக்சலரி வேர்ப், அதாவது இஸ்ஸு வாசு நம்ம போட்டு சென்டென்சஸ் எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்தோம். இப்போ மெயின் வேர்பை போட்டு எப்படி சென்டென்சஸை உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். மெயின் வேர்ப் அப்படின்னா முழு மீனிங் கொடுத்தா அதுக்கு பேர் மெயின் வேர்ப். இப்போ சிங்குனா பாடு, பிளேனா விளையாடு, ஈட்டுனா சாப்பிடு, ரைட்டுனா எழுது, ரீடுனா படி. ஸோ இதுக்கு பேர் தான் மெயின் வேர்ப். முழு மீனிங் கொடுத்தா அதுக்கு பேர் மெயின் வேர்பு. இந்த மெயின் வேர்பை எப்படி அந்த ஹீ கூட நம்ம அப்ளை பண்ணலாம், எப்படி சென்டென்சஸை உருவாக்கலாங்கிறதான் இங்கே பார்க்குறோம். இப்போ ஹீ கூட சிங்கு கொடுக்குறோம். ஏன்னா ஹீங்கிறது third person singular, third person singular, மூன்றாவது நபர்கள். யார் யாரு? He, she, இட்டு. ஹீனா அவன், ஷீனா அவள், இட்டுனா அது இது. ஸோ இவங்க வந்தாக்க, he she இட்டு வந்தாக்க வேர்போட எஸ் ஆட் பண்ணும் ப்ரெசன்ட் டென்ஸில். வேர்போட எஸ் ஆட் பண்ணும். இப்போ சிங்குனா சிங்ஸ், பிளேனா பிளேஸ் அப்படி ஆட் பண்ணணும். அதான் ரூல். எக்ஸாம்பிள் பாருங்க. He sings a song அப்படின்னா அவன் ஒரு பாட்டு பாடுகிறான். நிகழ்காலம். அவன் ஒரு பாட்டு பாடுகிறான். He plays cricket அப்படின்னா அவன் கிரிக்கெட் விளையாடுகிறான். அவன் கிரிக்கெட் விளையாடுகிறான். இப்போ பிளே கூட S, plays. He eats breakfast. அவன் காலை உணவு சாப்பிடுகிறான். பிரேக்ஃபாஸ்ட்ங்கிறது காலை சாப்பாடு. அவன் காலை உணவு சாப்பிடுகிறான். அப்ப நிகழ்காலத்துல வரும்போது வேர்பு கூட எஸ் வரும். அதே பாஸ்ட் டென்ஸ்ல நார்மலா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்ட் டென்ஸ்ல ரைட்டோட பாஸ்ட் டென்ஸ் ரோட்டு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். He wrote a letter. அவன் ஒரு கடிதம் எழுதினான். ரைட்டுங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், ரோட்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சு போச்சு. அவன் ஒரு கடிதம் எழுதினான். He read a novel yesterday. எஸ்டர்டேனா நேற்று. நேற்று ஒரு நாவல் அவன் படித்தான். அவன் நேற்று ஒரு நாவல் படித்தான். அதே இனிமே தான் நடக்க போகுதுன்னா ஃபியூச்சர். அப்ப அந்த வேர்பு கூட வில்லு போட்டா போதும். அதாவது ப்ரெசன்ட் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய வேர்பு கூட இந்த sing, play, eat, write, read இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ரெசன்ட் ஃபார்முக்கு முன்னாடி வில்லு போட்டா அது ஃபியூச்சரா மாறிடும். இனிமே தான் அந்த செயல் நடக்கும், எதிர்காலம். He will write a test அப்படின்னா அவன் இனிமே தான் தேர்வு எழுதுவான், எழுத போறான். அவன் இன்னும் எழுதல, இனிமே தான் எழுதுவான், இல்ல எழுத போறான். He will play tennis. அவன் இனிமே தான் டென்னிஸ் விளையாடுவான், விளையாட போறான். ஸோ இப்படி ஹீ கூட இந்த வேர்ப்ஸை வச்சு நம்மளால சென்டென்சஸை உருவாக்க முடியும். நெக்ஸ்ட் two letter வேர்டில் அடுத்து சப்ஜெக்ட் ஃபார்ம்ல நம்ம பார்க்கறது இட்டு. இட்டுன்னா அது அல்லது இது அப்படின்னு சொல்லுவோம். உயிரற்ற பொருட்கள். அந்த இட்டுங்கிறது எதுல வருது அப்படின்னா உயிரற்ற பொருட்கள். இப்போ நம்ம யூஸ் பண்ற பேனா, பென்சில், டேபிள், சுவிட்சு, ஃபேனு, லைட்டு, இது எல்லாமே உயிரற்ற பொருட்கள். அதே மாதிரி அனிமல்ஸும் இந்த இட்டுல தான் வருவாங்க. அனிமல்ஸ், மிருகங்களும் இந்த இட்டுல தான் வருவாங்க. ஸோ இந்த இட்டை வச்சு எப்படி நம்ம சென்டென்சஸை உருவாக்குறது அப்படிங்கன்னு நம்ம இங்க பார்க்கலாம். இட்டுக்கு இட்டு ஆக்சுவலாக தேர்ட் பர்சன் சிங்குலர்னு சொல்லியிருக்கோம். அது கூட ப்ரெசன்ட் டென்ஸ்ல நம்ம இஸ் தான் கொடுக்கணும். It is a dog, இது ஒரு நாய்.
It is a shirt, இது ஒரு சட்டை. It's a shirt, it's a dog. It இஸ்ன்னு சொன்னாலும் ஒன்று தான், இட்ஸ்ன்னு சொன்னாலும் ஒன்று தான். It's a blue pen, இது நீல நிற பேனா. It's a bed spread, இது ஒரு மெத்தை விரிப்பு. பெட்டுக்கு மேல ஒரு கிளாத் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் பெட் ஸ்ப்ரெட். It's a ஸ்விட்ச், இது ஒரு ஸ்விட்சு. இப்போ இஸ்ஸுங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், இஸ்ஸுங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ இட்டு கூட மெயின் வேர்ப் வந்தால் எப்படி மீனிங் கொடுக்கும், எப்படி அது சென்டென்சஸ் வரும் அப்படின்னு தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மெயின் வேர்ப் அப்படின்னா முழு மீனிங் கொடுத்தா அதுக்கு பேர் மெயின் வேர்ப். It rains, மழை பெய்கிறது. It rains அப்படின்னா என்ன அர்த்தம்? மழை பெய்கிறது. சில பேர் சொல்லுவோம்ல, ஸ்போக்கன் இங்கிலீஷில் வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். மழை பெய்கிறதுங்கிறதுக்கு என்னன்னு சொல்லுவோம்? Rain coming, rain is coming அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லக்கூடாது. It rains அப்படின்னா மழை பெய்கிறது, இப்படி தான் சொல்லணும். It box, இது குரைக்கிறது, இல்லை அது குரைக்கிறது. எது குரைக்கும்? நாய் தான் குரைக்கும். It drinks milk, அது பாலை குடிக்கிறது. எது? பூனையா இருக்கலாம். It runs, அது ஓடுகிறது. அது ஓடுகிறது, நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம். It goes, அது நடக்கிறது, செல்கிறது. அப்போ இந்த இட்டுங்கிறது உயிரற்ற பொருட்கள். நம்ம எதை மென்ஷன் பண்ணி எதை நினைவுல வச்சு நம்ம பேசுறோமோ அதுதான் அந்த இட்டு, அது உயிரற்ற பொருட்கள். இப்போ இது ப்ரெசன்ட் டென்ஸா இருக்கிறதுனால வேர்போட நம்ம என்ன ஆட் பண்றோம்? எஸ் ஆட் பண்றோம். ரெயின் கூட ரெயின்ஸ், பாக்கு கூட பாக்ஸ், ட்ரிங்கு கூட ட்ரிங்க்ஸ், ரன்னு கூட ரன்ஸ், கோ கூட கோஸ். ஏன் இது வேர்போட எஸ் ஆட் பண்றோம் அப்படின்னா இவங்க தேர்ட் பர்சன் சிங்குலர், சப்ஜெக்ட் வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர். யார் இந்த தேர்ட் பர்சன் சிங்குலர் அப்படின்னா he, she, it, அவன், அவள், அது, இது. ஸோ இவங்க தேர்ட் பர்சன் சிங்குலரு, ஒருமை. சிங்குலர் அப்படின்னா ஒருமை. அப்போ இவங்களுக்கு வேர்போட நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்ல எஸ் ஆட் பண்ணணும். இதுதான் ரூல். ஸோ இப்படி தான் நம்ம சென்டென்சஸை உருவாக்க முடியும், மீனிங்ஃபுல்லாக உருவாக்க முடியும், பேச முடியும். இந்த வீடியோவில் 2 letter வேர்ட்ஸில் Part 1 பார்த்தோம். அந்த Part 1ல subject form, subject ஃபார்மில் என்னென்ன வேர்ட்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோன்னு தான் பார்த்தோம். ஹீயை பற்றி பார்த்தோம், இட்டை பற்றி பார்த்தோம். தொடர்ந்து கவனிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.